கதைச்சு அவர் சந்தோஷமா நிக்கிறதால இன்றைக்கு உண்மையா அவர் வந்து சொல்லியிருக்கிறார். யாராவது சொல்லுங்க, டாக்டர் கிழமையில 2 தடவையாவது எங்களோட வந்து மக்கள் சந்திப்போண்ட மேற்கொண்டு சொல்லியிருக்கிறார். தன் வேலை பளு காரணமா நீ படிப்படியா நிர்வாகங்கள் தெரிஞ்சு முடிய தனக்கு அந்த வேலை பளு குறைஞ்சிருமென்று சொல்லி தான் முடிஞ்ச வரைக்கும் தான் இன்றைக்கு வேற பார்ப்பேன் என்று சொல்லி அப்ப அதுக்கு வந்து நிலாராசி என்ன நீங்க ஒரு கீழே நின்றீங்கன்னு சொன்னா லிங்க அனுப்புங்க டாக்டர் அனுப்ப சொன்னார். லிங்க அனுப்பி அந்த தொடர்பை ஏற்படுத்துங்க. அவர் சில வேளை அவருக்கு நேரம் இல்லைன்னு சொன்னா நாளை நாண்டனைக்கு என்ன வருவார், அது பிரச்சனை இல்லை. அப்ப அவர்கிட்ட அங்கேயும் அப்ப அவர் இப்ப நாங்க அவர் வந்து எல்லாரும் நினைக்கிற வந்து ஏதோ எல்லாத்தையும் அதை வெறுத்துட்டே ஆகும்னு சொல்லி அப்படி எல்லாம் இல்லையா? அது சில அவருக்கு எதிராக கதைக்கிற தளங்களுக்கு தான் தான் அதுக்கு பொறுப்பு இல்லைன்றதும் இதை சொன்னவர் வழியா எங்கட தளங்களே இல்லை. அவர் சேர்ந்து பயணிப்பார். ஏன்னா அவருக்கான மரியாதை எங்கட தளங்கள்ல 100க்கு 100 விதமான மரியாதையும் ஆதரவும் அவருக்காண்டி தான். இது அவருக்கான தளம் வந்து அவற்ற வீடு, அவருக்காண்டி இந்த வீடுகள் எல்லாம் செய்து வச்சிருக்கு. அவர் வந்து இருக்கா குடியிருந்துட்டு போனேன்டா ஓகே.
இல்ல இல்ல ஏரியல் நீங்கள் அதை பார்த்து கொள்ளுங்க சரியா?
சுபாசினி கீழே நின்று அந்த இதுகள் ஆக்கள் அப்ப ஒரு தடவை கேள்வி அந்த நேரங்கள்ல கீழே நின்று ஒவ்வொரு தடவை ஒன்று எழுதி கொண்டிருப்பீங்கன்னா உங்களுக்கு நேரம் இருக்காது. அவர் இந்த வந்தார் என்ன சில வேளை விராட்டிக்கு நாங்கள் ஏமாற்றமா இருக்கலாம். அவர் இன்றைக்கு நான் வேலை இன்றைக்கு மேலே அந்த 2 இடத்துல தான் கட்டாயம் செய்து போட்டு தான் பெறுவேன் என்று சொன்னவர். நேரம் செல்லலாம் இதண்டெல்லாம் அப்படி வந்தால் அவருக்கான களத்தை சரியான முறையில் இதண்டுங்க. கேள்விகள் கேட்காம மற்ற எல்லாரும் வந்து கேட்க மேலே கதைங்க, எல்லாரும் கதைக்கலாம், பிரச்சனை இல்லை.
யா JDL ஒரு ஆள் யாருன்னா ஒரு நன்றாங்கிறேன் அப்படி என்றால் ஒரு ஆளை பாக்ஸ் ஒன்றை ஃப்ரீயாக விட்டா வேறு யாருக்கள் வரக்கூடியதா இருக்கும்.
பார்த்து பார்த்து
நான் இறங்குறேன்.
பாக்ஸ்
JDL பார்த்து செய்யுங்க.
நான் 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 ஆனா நீங்க என்ன நான் இறங்குறேன்.
சரி ஓகே நன்றி.
சுவாசினி நீங்க கீழே நின்று இருக்கா லெக்க இருக்கா பாருங்க அப்போ.
சரி, நாங்கள் பார்க்குறோம்.
அதான் மாறவ ஒழுங்கா கதைங்க.
சுரேஷ்.
ஓ வணக்கம் வணக்கம்
அர்ச்சுனாவோட ஒழுங்குமாறு கதைச்சா உங்களுக்கு ஒழுங்குமாறு தான் பதில்கள் வரும்.
சேச்சி.
இல்லை இல்லை இல்லை, அதுக்கு டைம் இல்லை. JDL நீங்கள் கவனிச்சு கொள்ளுங்க சரியா? அது வடிவ பாருங்க.
டாக்டர் வந்திருந்தேன்னா அவருக்குரிய கதையை வந்து அவருக்குரிய மாதிரி நீங்க கேள்வியெல்லாம் கேளுங்க.
இல்லை இல்லை அடுத்த கதை இல்லை.
எல்லாரும் சந்தோஷமா நகைச்சுவையா பம்பெல்லாம் கதைங்க. அவர் நடுக வந்து போகணும், அவரை டென்ஷன் ஆக்கக்கூடாது. முந்தி வந்து அவரை கதைச்சது வேற, முந்தி வந்து அவர் ஒரு தனி மனுஷனா வந்து வேலையை மட்டும் கதைச்சார்.
யா அதுக்குரிய ரெஸ்பெக்ட் கொடுக்க வேணும்.
இப்ப வந்து அவர் பார்லிமெண்டில் ஒரு எம்பியா இருக்கிறார்.
யா அதுக்குரிய ரெஸ்பெக்ட் கொடுக்க வேணும்.
அப்ப அது வந்து அவற்ற என்னன்னு சொல்றது, அவற்றை கௌரவங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கிறதால வந்து நாங்கள் சரியான முறையில் கதைச்சா சரி.
யா
அவர் இன்றைக்கோ நாளைக்கோ அவர் கட்டாயம் அவர் வருவார். 2-3 நாளைக்கோ அவர் வருவார். இன்றைக்கு வாரன்னா சொன்னவர், பார்ப்போம்.
முந்தி வரைக்கும் அவருக்கு
இல்லை இங்க தயவு செய்து அவர் வரும்போது வந்து பழைய கதைகள் கதைக்கிறதுக்குண்டா இங்க வர தேவையில்லை.
கணக்கு பிரஷர். ஓ.
எதிர்காலத்துல மக்களுக்கு என்ன ஆக்கபூர்வமா செய்ய வேண்டிய செயல்களை பற்றி கதைக்கிறேன்னு சொன்னால் வாங்கோ, அவ்வளவுதான்.
இல்ல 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 தியாகி வந்து இப்ப இதுல நல்லா எழுதியிருக்கிறார். தியாகி இருக்கா மேல வாங்க, உங்களை முதல்ல அறியோணும், முதல்ல இருக்கா மேல வாங்க. ஓ
சுரேஷ்.
ஓ ஓய்
ஓகே, எனக்கு இன்றைக்கு மேல எனக்கு கவலையா இருக்கு. என்னன்னு சொன்னா, நான் இப்ப இன்னொரு 10-15 நிமிஷத்துல கூட தொடர்புல இருந்து நீங்கிடுவேன்.
ஓ
எனக்கு 4 மணி நேரத்துக்கு கதைக்க முடியாம இருக்கும். அதால கவலையா இருக்கு. ஆனால் இப்ப வந்து இப்ப சில பேர் கேட்டிருக்கிறபடி இதுல வந்து நீங்க வடிவா கண்ட்ரோல் பண்ணுங்க முக்கியமா. அதாவது வந்து தேவையில்லாமல் கதைக்க போற மேல வந்தால் அவைய கீழே உடனே இறக்கி விடுங்கோ, வெளியில இறக்கி போனா கீழே இறக்கி விடுங்கோ.
கண்டிப்பா.
ஏனென்று சொன்னால் எந்த வகையிலும் டாக்டரை வந்து எந்த விதத்துல அவர் வந்து உடனே இமோஷனல், சின்ன விஷயத்துக்கே அவர் இமோஷனலா பதிலளிக்க பார்ப்பார். என்னென்று சொன்னால் நீங்கள் நல்ல நல்ல விஷயத்தை அவர்கிட்ட இருந்து கதைக்கிறதும் அவருடைய திட்டங்கள் என்ன இருக்கு அவரை கதைக்க விடுங்கோ. கேள்விகள் கேட்க தவறான கேள்விகள் கேட்டால் உடனே அவைகளை வந்து நீங்கள் கீழே விடுங்கோ. கேள்வியை நல்ல சரியான முறையில இப்பவே இருந்து விரும்புகிறோம் நாங்கள் இப்படி கதைக்கணும்னு நல்ல முறையில கதைக்கக்கூடிய ஆட்களை மேலே எடுங்கோ தளத்துக்கு.
யா
கட்டாயம் கட்டாயம்.
ஏனென்று சொன்னால் திரும்ப திரும்ப நாங்கள்
இல்லை தியா தியா எனக்கு இப்போ தியாயில தான் எனக்கு ஒரு நம்பிக்கை இனமாக கிடக்கு. தியா மேலே ஏற்றுங்க ஒரு காலை ஓகே கதைக்கிறேன்.
இல்லை, அதான் முதல் வரட்டும் அவர் சரியான முறையில கதைப்பெறண்டா கீப் வச்சிருங்கோ மேல. ஒரு அதாவது வந்து நாகரிகமா இப்ப வந்து இப்ப யாரோ சொல்லிக்கணும் வந்து என்னண்டு அவர் பழசை விட்டுட்டு ஓகே அது உண்மைதான். இப்ப பழசைகளை விட்டுட்டு அவற்றை திட்டங்கள் என்ன, எப்படி போறேன், என்னென்ன இருக்கு சொல்லட்டும்.
ஓ thank you.
இல்லை நான் உட்கா தியா தியாயி இருக்க மேலே இது கொடுத்து வாங்க பாருங்க. வாங்க வாங்க பம்பலா காய்ப்பேன் வாங்க.
யாசின், இப்ப பழைய கதைகளுக்கெல்லாம் நாங்கள் ஆன்சர் கொடுத்தாச்சு, சரியா?
ரெண்டு ரெண்டு முத்தும் கையிலே போட்டு
இனி அதுக்கு நாங்கள் இனி திருப்பி திருப்பி ஆன்சர் கொடுத்து கொண்டு இருக்க இயலாது.
ஏ
இந்த அதுவும் வந்து இந்த டைம்ல
யாய்க்கு என்ன பிரச்சனையா மண்ணு?
வாங்கல.
யாய்க்கு என்ன பிரச்சனையா?
சரி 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 அவர் ஓகே ஓகே அதை விடுங்க விடுங்க.
இல்ல
இல்ல, இப்ப இது நாங்க
இனியவன் சொல்லுங்க.
என்னதென்றாலும்.
பொதுவா தான் நாங்க சொல்றோம், யாரையும் குத்தி சொல்ல இல்ல, பொதுவா தான் சொல்றோம்.
இல்ல, இந்த தளத்துக்கு வரண்டா டாக்டருக்கு சப்போர்ட் ஆனாக்கெல்லாம் இந்த தளத்துக்கு வரலாம். விருப்பம் இல்ல
யா, அது நாங்க முதலே சொல்லிட்டோம்.
இதுல
எதிர்மறை
இது
இதுல ஒன்று தெரியுங்க.
வச்சுக்கிறாக்கள் வேற தளத்துக்கு போகலாம்.
இதுல நாங்க 100க்கு 100% சொல்லுவோம் வந்து இது டாக்டருக்கு ஆதரவான தளம். இதை வடிவாத்தான் நாங்க சொல்லுவோம்.
யா.
டாக்டரை நாங்கள் எதிராக கதைக்கிறதுக்கோ தூத்தி கட்டுறதுக்கோ விட மாட்டோம். அதாவது நானோ JDLோ ஓ அல்ல இதுக்குள்ள இருக்கிறாக்கள் எல்லாரும் இதுல சேர்ந்து பயணிக்கிறார்கள் அவ்வளவு பேரும் டாக்டர்ல இனியான் இல்லைன்னு ஒரு விசுவாசமான ஆக்கள்.
இல்ல, அப்படி கதைக்கிறாக்கள் இதுக்கு வர தேவையில்லை, அவசியம் இல்லை தானே.
இதுல பாத்தீங்கன்னா இன்றைக்கே அந்த மீனாக்காவா எங்கட மீனாக்கா கூட என்ன பெரிய சந்தோஷப்பட்டா, ஐயோ கடவுளே டாக்டர் கதைச்சதோ இதன்றதோன்னு சொல்லி. அதே மாதிரி எங்கட என்னக்கா இவாண்ட எந்த